இறைவா, நீதான் அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. நீங்கள் புண்ணியம் சேர்த்து கொண்டே போக அகத்திய மாமுனிவர் உரைத்த மிக எளிய வழி. சித்தன் அருள் 1028. அன்புடன் அகத்திய மாமுனிவர் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத ஐராவதேஸ்வரராலயம். அப்பனே, பல சூட்சமங்கள் ஒளிந்திருக்கின்றது இவ்வுலகத்தில், ஒவ்வொன்றாக எடுத்துரைக்கின்றேன். உலகம் பின் ஆன்மீக பூமியாக மாறட்டும் இன்னும். ஆனாலும் ஆன்மீகம் ஆன்மீகம் என்று சொல்லுகிறார்களே, ஆனாலும் பின்பற்றுவதுமில்லை. எதனை எதனையோ ஆன்மீகம் என்றால் எவ்வாறு என்பதையும் கூட நினைக்கும் பொழுது பின் எவன் ஒருவன் நல்முறைகளாக எதனை என்றும் கூறாமலே இறைவனிடத்தில் சரணடைந்து பின் பிரம்ம முகூர்த்தத்தில் நல்முறைகளாக நல்முறைகள் ஆகவே மனதில் இறைவனை நினைத்துக் கொண்டு நல்முறைகளாக பின் அனைத்தும் எவை எவை என்று அதிகாலையில் பல உயிரினங்களுக்கு உணவு அளித்து தானும் உணவு உண்டு பின் நல்முறைகளாக தன் சேவைகள் செய்ய பின் இரவில் உறங்கும் முன் பொழுதும் நல்முறைகளாக பல உயிரினங்களுக்கு சேவை செய்து தானும் உண்டு பின் உறங்கினால் அப்பனே புண்ணியம் சேர்த்து கொண்டே போகலாம் என்பேன். ஆனாலும் இதனை யாரும் செய்வதில்லை என்பேன். எதனால் எவை என்று இதனால் துன்பம் வருகின்றது தானுண்டு தானே எண்ணம் உண்டு என்றெல்லாம் கூட பிறக்கின்றான் இறக்கின்றான். இதன் நடுவே எவை எவையெல்லாம் செய்கின்றான் என்பதையும் கூட மனிதனால் பின் உணர முடிவதே இல்லை.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.